அனைவருக்கும் வணக்கம். இது உங்க Valour police training academy. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, 10வது புக்ல இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு இயக்கத்தை பார்க்க போறோம். உப்பு சத்தியாகிரகா, சால்ட் சத்தியாகிரகா முழுவதும் பார்க்க போறோம். இங்க பாருங்க, ஃபுல்லா எடுத்துட்டு வந்திருக்கேன். 10th புக்ல இருக்கக்கூடியது, அதுக்கு அடுத்து ராஜாஜி பண்ண வேதாரண்யம் எல்லாமே சேர்த்து எடுத்துட்டு வந்திருக்கேன். சரியா? ஏன் இது முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உப்பு ரொம்ப முக்கியம். நம்ம காலகட்டத்துல இப்போ உப்பை நம்ம பயன்படுத்துறோம். அந்த காலகட்டத்துல உப்பை நம்ம உற்பத்தி பண்ணக்கூட உரிமை கிடையாது. முழுவதும் ஆங்கிலேயர் வரி வாங்கினாங்க. அதற்காக உப்பு சத்தியாகிரகாவை காந்தி நடத்தினார். சரியா? இதுல நல்லா பாருங்க, 31 ஜனவரி 1930ல 11 கோரிக்கையை காந்தி முன்வைக்கிறார். அந்த 11 கோரிக்கை என்னன்றதெல்லாம் நம்மளுக்கு வேண்டாம். புக்ல முக்கியமா 5 கொடுத்துருக்காங்க. அந்த 5 மட்டும் படிச்சா போதும். இந்த 5 மட்டும் படிச்சுக்கோ, 11 கோரிக்கை என்னன்றதை வேணாம். இப்ப இந்த கோரிக்கையை வைஸ்ராய் என்ன பண்ணலன்னு பார்த்தோன்னா ஏற்றுக்கொள்ளல. அப்ப காந்தி என்ன பண்றாருன்னு பார்த்தோன்னா உப்பு சத்தியாகிரகம் என்ன பண்றாரு, மேற்கொள்கிறார். இருக்கக்கூடிய விஷயத்துல லாஸ்டா சொல்லியிருப்பாரு உப்பை பத்தி. சரியா? உப்புக்கு வாங்கக்கூடிய வரியை நீங்க ரத்து செய்யணும். அதனால அதை என்ன பண்ணுவார், மேற்கொள்வார். அதான் உப்பு சத்தியாகிரகம். அப்படி காந்தி என்னென்ன விஷயங்கள் எல்லாம் சொன்னாருன்றத முதல்ல பாரு. வைஸ்ராய் இர்வினிடம், வைஸ்ராய் அப்பொழுது இருந்தவர் யாரு, இர்வின். இந்த டேட்டு முக்கியம், ஞாபகம் வச்சுக்கோ. 31 ஜனவரி 1930. இராணுவத்திலையும் ஆட்சி பணியிலையும் செய்யக்கூடிய செலவுகளை 50% குறைக்கணும். இராணுவத்திலையும் அதுக்கப்புறம் சிவில் சர்வீஸ்லயும் இந்தியா கஜானாவில இருந்துதான் செலவு பண்ணாங்க. அதோட செலவை குறைக்கணும். முழுமையான புறக்கணிப்பை அறிவிக்கணும். ஃபுல்லா இந்தியா முழுவதும் அறிவிக்கணும், அது சொன்னாரு. அது மட்டும் இல்லாமல் எல்லா கைதிகளும், அரசியல் கைதிகளையும் விடுதலை செய்யணும்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் நில வரியை 50 விழுக்காடு என்ன பண்ணணும், 50% குறைக்கணும்னு சொன்னார். இறுதியாக அவர் சொன்னதுதான் உப்புக்கு வாங்கக்கூடிய வரியை ரத்து செய்யணும். The most important, உப்புக்கு வாங்கக்கூடிய வரி என்ன பண்ணணும், ரத்து செய்யணும். இது எதையுமே இர்வின் பிரபு என்ன பண்ண மாட்டாரு, கண்டுக்க மாட்டாரு. அதனாலதான் காந்தி உப்பு சத்தியாகிரகம் என்ன பண்ணுவார், அறிவித்திருப்பார். அப்படியே அடுத்து பாருங்க, இத பாருங்க. காந்தி சபர்மதி ஆசிரமத்தில் இருந்து தண்டி வரை யாத்திரையை மேற்கொண்டிருப்பார். மொத்தம் 78 நபர்களுடன். எப்போ டேட்டு முக்கியம், 12 மார்ச் 1930. இப்ப சபர்மதி ஆசிரமத்திலிருந்து தண்டி வரைக்கும் யாத்திரை மேற்கொள்றார். அப்ப அவருக்கு பார்த்தா 61 வயசு. மொத்தம் எப்போன்னா 25 நாள். சரியா? அப்ப 24 நாள் யாத்திரையை மேற்கொள்றார். 25 நாள் மொத்தமா போனாரு, 24 நாள் யாத்திரையை மேற்கொள்கிறார். அப்படி மேற்கொள்ளும் போது 24வது நாளும் உங்களுக்கு கொடுத்திருப்பாங்க புக்ல, 5 ஏப்ரல் அப்படின்னு. சரியா? 241 மைல கடந்தாரு அப்படின்னு கொடுத்துருப்பான் புக்ல. சரியா? அப்ப 25வது நாள் உப்பை என்ன பண்றாரு, அங்கிருந்து ஒரு கைப்பிடி மண்ணை எடுக்கிறாரு உப்பை.
அப்போ உப்பு என்ன பண்றாரு? அந்த கடற்கரை தண்டியிலிருந்து கையில் எடுப்பார். அந்த போட்டோலாம் நம்மளுக்கு போட்டிருக்கோம். சரியா? மேல போட்டிருப்பாங்க. அப்ப இதான் உப்பு சத்தியாகிரக காந்தி மேற்கொண்டது, ரொம்ப முக்கியமானது. எப்ப மேற்கொண்டாரு? 12 மார்ச் 1930. எத்தனை பேரோட? 78 பேரோட காந்தி மேற்கொண்டாரு. எங்க இருந்து எங்க? இது நம்மளுக்கு ஒரு கொஸ்டின். சபர்மதி ஆசிரமத்திலிருந்து தண்டி வரை 24 நாள் என்ன பண்ணார்? யாத்திரையை மேற்கொண்டார். 25வது நாள், 25வது அப்படின்னா 6 ஏப்ரல். அன்னைக்கு டேட் 6 ஏப்ரல். இது 6 ஏப்ரல். சரியா? 25வது நாள்னா 6 ஏப்ரல். அப்பதான் உப்பு என்ன பண்ணாரு? கைப்பிடி எடுத்தாரு. இதுதான் காந்தி மேற்கொண்டது. அழகா கொடுத்திருப்பாங்க புக்ல. சபர்மதி ஆசிரமத்திலிருந்து தண்டி வரை யாத்திரையை மேற்கொண்டார். இந்த டேட்டு முக்கியம், முழுவதும் பாத்துக்க. நம்ம உப்புக்கு, நம்ம இதுல இருந்து உருவாக்கக்கூடிய உப்புக்கே வரி வாங்குறாங்கன்றதுக்காக தான் உப்பு சத்தியாகிரகம் நடந்தது. சரியா? இது அப்படியே கீழே கொடுத்துருப்பாங்க பாருங்க, இங்க கொடுத்துருப்பாங்க பாருங்க. தமிழகத்துல திருச்சிராப்பள்ளியிலிருந்து வேதாரண்யம் வரை ராஜாஜி மேற்கொண்டார். ராஜாஜி மேற்கொண்டார். அதுக்கப்புறம் கேரளா, ஆந்திரா எல்லா இடத்துலயும் நடந்திருக்கும். சரியா? அப்புறம் இது ரொம்ப முக்கியமானது, இப்ப நான் மார்க் பண்றது இதுல இருந்து இது வரைக்கும் ரொம்ப முக்கியம். வடமேற்கு எல்லையில கான் அப்துல் கால்ஃபர் கான் எனக்கூடியவர். இவர் யார் ஆக்சுவலா பார்த்தா எல்லை காந்தின்னு அழைக்கப்படுபவர். எல்லை காந்தின்னு அழைக்கப்படக்கூடியவர். குடை கிட்மத் இயக்கத்தை நடத்தினார். கடவுளின் பிள்ளைகள் நாங்கள் என்ன பண்ண போறோம்? சகப்பு கலர்ல சட்டை அணிஞ்சு எல்லையில முழுக்க என்ன பண்ண போறோம்? போராட்டத்துல ஈடுபட போறோம்னு சொன்னார். அதுதான் கொடுத்திருப்பாங்க அழகா, சகப்பு சட்டை இயக்கம், குடை கிட்மத். இந்த இயக்கத்தை நடத்தினது யாரு? இதெல்லாம் நம்மளுக்கு கொஸ்டின் கேட்பாங்க. இவர் எங்க நடத்தினாரு? வடமேற்கு எல்லையில நடத்தினாரு. வடமேற்கு எல்லையில நடத்தினார். இது நம்மளுக்கு ஒரு கொஸ்டின். காந்தி உப்பு சத்தியாகிரக போராட்டத்துல இவர் மேற்கொண்ட ஒரு விஷயம் ரொம்ப முக்கியமானது. இது நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் காந்தியை என்ன பண்ணுவாங்க? கைது பண்ணிடுவாங்க. காந்தியை கைது பண்ணதுக்கு அடுத்து வழக்கம் போல இந்தியா முழுவதும் புறக்கணிப்பு இருப்ப. புறக்கணிப்புன்ற ஒரு வார்த்தை நீ எங்க பார்த்தாலுமே ஞாபகம் வச்சுக்கோ, ஸ்கூலு, காலேஜ், அரசு அலுவலகம் எல்லாமே மூடப்பட்டு இருக்கும். யாரும் எங்கேயுமே போக மாட்டாங்க. சரியா? புறக்கணிப்புனா அதான் முழு புறக்கணிப்பு. அப்ப இது வரைக்கும் பாத்துக்கோங்க, ரொம்ப முக்கியமானது. இப்ப அப்படி இந்த சைடு பாரு, எல்லாத்தையும் புறக்கணிச்சாங்கன்னு சொன்னா எல்லாரையும் கைது பண்ணிடுவாங்க, எல்லாரையும் புறக்கணிப்பாங்க. அதுதான் இங்க கொடுத்துருப்பான். சரியா? இப்ப அப்படியே தமிழ்நாட்டுக்கு வா. தமிழ்நாட்டுல வேதாரண்யத்துல உப்பு சத்தியாகிரகம் நடைபெற்றது உங்களுக்கு தெரியும். திருச்சிராப்பள்ளியிலிருந்து வேதாரண்யம் வரை நடைபெற்றது. எந்த டேட்டு? 13 ஏப்ரல் 1930. இந்த 13 ஏப்ரல ராஜாஜி சூஸ் பண்ண ஒரே காரணம் என்னன்னா ஜாலியன் வாலாபாக் படுகொலை தினம், அது அந்த டேட்டு. அதுக்கப்புறம் தமிழோட புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு, தமிழ் நியூ இயர் அன்னைக்கு. அதனால 13 ஏப்ரல்ன்ற டேட்டை ராஜாஜி சூஸ் பண்ணியிருப்பார். மொத்தம் ராஜாஜி 98 நபர்களோட என்ன பண்ணியிருப்பார்? யாத்திரையை மேற்கொண்டிருப்பார். இது கீழே கொடுத்திருப்பார். 98 நபர்களுடன் என்ன பண்ணுவார்? ராஜாஜி யாத்திரையை மேற்கொள்வார். இவரு 28 ஏப்ரல் 1930 போய் என்ன பண்ணுவார்? வேதாரண்யத்துல முடிப்பார். இப்ப இது இம்பார்ட்டன்டானது. இது 98 பிரதிநிதிகளோட என்ன பண்ணுவாரு? யாத்திரையை மேற்கொள்வார். அது மட்டும் இல்லாமல் முடிச்ச உடனே 12 நபர்களோடு அடுத்த நாள் போய் என்ன பண்ணுவாருன்னா உப்பை காசுவாரு. அதனால என்ன பண்ணுவாங்க, அவரை கைது பண்ணிடுவாங்க. அப்ப ராஜாஜியோட போராடிய நபர்கள் யாருன்னு பார்த்தோன்னா TSS Rajan, Rukmani Lakshmipathi. இவங்க தான் முதல் பெண்மணி உப்பு சட்டத்தை மீறிட்டாங்கன்னு சொல்லி ஃபைன் கட்டின முதல் பெண்மணி இவங்க தான், ருக்குமணி லட்சுமிபதி. சரியா? இவங்க ஞாபகம் வச்சுக்கோ. அது மட்டும் இல்லாமல் ராஜாஜியோட 98 பேர் போனாங்க. இந்த தமிழ்நாட்டுல உப்பு சத்தியாகிரக போராட்டம் நடைபெறும் போதுதான் நாமக்கல் கவிஞர் ராமலிங்க பிள்ளை கத்தியின்றி யுத்தம் ஒன்று ரத்தம் ஒன்று வருதே என்ற பாடல் எழுதினார். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருதே இந்த பாடல் எழுதினார். இது ஒரு கொஸ்டின். இது யார் எழுதுனான்ற ஒரு கொஸ்டின், இல்ல எப்போ எழுதப்பட்டதுன்னு ஒரு கொஸ்டின். தமிழ்நாட்டில் நடந்த வேதாரண்ய உப்பு சத்தியாகிரகத்தின் போது எழுதப்பட்டது. இது ஞாபகம் வச்சுக்கோ, ரொம்ப முக்கியமானது. நம்மளுக்கு இதுல இருந்து இதான் கொஸ்டின். அப்ப இதுல இருந்து நம்மளுக்கு என்னென்னலாம் கொஸ்டின் கேட்பாங்க, இதுல இருந்து நம்மளுக்கு என்ன கொஸ்டின் கேட்பாங்கன்னா, தமிழ்நாட்டுல உப்பு சத்தியாகிரக போராட்டத்தை நடத்தினது யாரு? ராஜாஜி. எங்க இருந்து எங்க நடத்தினார்? திருச்சிராப்பள்ளியில இருந்து வேதாரண்யம் வரை. மொத்தம் எத்தனை பேரோட போனார்? 98 பேரோட போனார். எப்ப ஆரம்பிச்சார்? 13 ஏப்ரல் 1930 ஆரம்பிச்சார். எப்ப முடிச்சார்? 28 ஏப்ரல்ல முடிச்சார். சரியா? அதுக்கு அடுத்து உப்பை எங்க காசினார்? எத்தனை பேரோட காசினார்? 12 நபர்களோட உப்பை காசினார். அவரோட கைதானவங்க எல்லாம் யாரு? TSS Rajan, Rukmani Lakshmipathi. இவங்க தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆளு. முதல் பெண்மணி என்ன பண்ணாங்க? உப்பு சட்டத்தை மீறியதுக்காக என்ன பண்ணாங்க? ஃபைன் கட்டிய பெண்மணி இவங்க தான். சரியா? அதை ஞாபகம் வச்சுக்கோ. அப்புறம் TSS Rajan நிறைய பேர் கொடுத்துருப்பாங்க. இதுல முக்கியமானவங்க இவங்க 2 பேரு. அவங்க 2 பேரை மட்டும் நீ ஞாபகம் வச்சுக்கிட்டா போதுமானது. சரியா? அடுத்து அப்படியே தமிழ்நாட்டுல பார். தமிழ்நாட்டுல சென்னையில உதயவனத்துல டி பிரகாசமோ கே நாகேஸ்வரன் ராவ் இவங்க இருவரும் நடத்தியிருப்பாங்க. சரியா? தமிழ்நாட்டுல இவங்க ரொம்ப முக்கியமான ஆளு. எப்போ ஏப்ரல் 27 1930 திருவல்லிக்கேணியில என்ன பண்ணிருக்கு? கலவரம் நடந்திருக்கும். அப்போ போலீசார்கள் என்ன பண்ணிருப்பாங்கன்னா மூக்கதனமா தாக்கியிருப்பாங்க. நிறைய பேர் இறந்திருப்பாங்க. அதுல 3 பேர் இறந்துட்டாங்கன்னு சொல்லி புக்ல அழகா கொடுத்துருக்கு. சரியா? அப்ப மெட்ராஸில் உப்பு சத்தியாகிரக போராட்டத்தை நடத்தியவர் யார்? டி பிரகாசம். மெட்ராஸ்ல. சரியா? டி பிரகாசம், கே நாகேஸ்வரன் ராவ். ஞாபகம் வச்சுக்கோ, இது ரொம்ப முக்கியமானது. அப்புறம் நான் சொன்னேன்ல, பெண்கள் உப்பு சட்டத்தை மீறினாங்க, அவதாரம் கட்டினாங்கன்னு ருக்குமணி லட்சுமிபதி அது கொடுத்துருப்பாங்க பாரு. உப்பு சட்டத்தை மீறியதற்காக அவதாரம் கட்டிய முதல் பெண்மணி ருக்குமணி லட்சுமிபதி ஆவார். சரியா? அதை ஞாபகம் வச்சுக்கோ. அது மட்டும் இல்லாமல் இங்க ஆரியர்கள் எனக்கூடிய பைஷ்யம் எனக்கூடிய நபர் என்ன பண்ணுவார்னா 26 ஜனவரி 1932 ஜார்ஜ் கோட்டையில ஆங்கிலேயர் குடி இறக்கிட்டு நம்ம குடி என்ன பண்ணுவார்? ஏத்துவார். இதுவும் முக்கியமான கேள்வி. இப்ப இதுவும் முக்கியமான கொஸ்டின். பாஷ்யம், புனித கோட்டை, இதுவும் முக்கியமான கேள்வி. அப்புறம் இதுவும் நம்மளுக்கு கொஸ்டின் ஏரியா. அப்ப இதுவும் நம்மளுக்கு கொஸ்டின் ஏரியா. அப்ப இந்த பேரால இருந்து நம்மளுக்கு என்னென்னலாம் கொஸ்டின் கேட்பாங்க? டி பிரகாசம், நாகேஸ்வரன் ராவ் மெட்ராஸ்ல உதயவனத்துல பண்ணது, அது ஒரு கொஸ்டின். அதுக்கடுத்து முதல் பெண்மணி அவதாரம் கட்டியது யார்? இது ஒரு கொஸ்டின். அதுக்கப்புறம் ஜார்ஜ் கோட்டையில 26 ஜனவரி 1932 யார் குடியேத்துனா? இது ஒரு கொஸ்டின். சரியா? உப்புக்காக, இது ஞாபகம் வச்சுக்கோ.
இப்ப நம்ம ஃபுல்லா பார்த்துருக்கோம் உப்பு சத்தியாகிரகம். சரியா? உப்பு சத்தியாகிரகம் ஃபுல்லா பார்த்தாச்சு. சரியா? அப்போ காந்தி நடத்தினாரு, தமிழ்நாட்டுல எங்க நடைபெற்றதுன்னு உங்க 10th புக்ல இருக்கக்கூடியதை அழகா பார்த்துருக்கோம். எத்தனை பேரு, யார் யாரு, எங்க தொடங்கப்பட்டது, எங்க முடிந்தது, இதெல்லாம் பார்த்துக்கோ. எல்லாமே நம்மளுக்கு கொஸ்டின் ஏரியா உப்பு சத்தியாகிரகம். அடுத்தபடி நம்ம என்ன பண்ணுவோம், இதே மாதிரி ஒரு சிறப்பான டாபிக்கை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.